Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Group 2 Group 4க்கான சிலபஸ். அந்த சிலபஸில் நம்மளுக்கு நெக்ஸ்ட் இயர் வந்து என்னென்ன எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து என்ன ஆகும், உங்களுக்கு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆஃப்லைன்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி ரெண்டுலேயுமே அட்மிஷன் இங்கேயும் போயிட்டுருக்குது. உங்களுக்கு ரெகுலராக ஆன்லைனில் நான் கிளாஸ் வந்து இலக்கணம் சார்ந்தது ப்ளஸ் நம்ம GSல இருக்கக்கூடிய டாப்பிக்காக இருந்தாலும் ஒரு ஒரு டாபிக் வந்து என்ன பண்ணிடலாம், ரெகுலராக கிளாஸஸ் போட்டு அது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு நீங்கள் எழுத போகிற Group 4லேயும் Group 2லேயும் ஒரே சிலபஸாக தான் இருக்கும். ரெண்டுமே சேம் சிலபஸாக தான் இருக்கும். மெயின்ஸ் அங்கே 2 நீங்கள் முடித்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மெயின்ஸ் சிலபஸ் வந்து வேறுபடுமே தவிர ரெண்டுமே ப்ரிலிமினரி சிலபஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். சார் Group 4க்கும் சரி Group 2 2Aக்கான ப்ரிலிமினரி ரெண்டுமே ஒரே சிலபஸ் தான். அதனால் நீங்கள் நெக்ஸ்ட் இயரில் வர அந்த ரெண்டு இதையுமே என்ன பண்ணிக்கலாம், கிளியர் பண்ணுற மாதிரி நம்ம என்ன பண்ணிடுவோம், இப்போ இருந்தே ரெகுலர் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகிடும். இன்னையிலேருந்து உங்களுக்கு கிளாஸ் வந்து ரெகுலராக நான் போட்டு விட்டுறேன், கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் இது கிளாஸஸ் வந்து கவனிங்க. டெலகிராமில் நீங்கள் ஆட் ஆகிருக்கீங்க, அவங்களுக்கும் என்னது மார்னிங் வந்து 4:30க்கு கிளாஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். ஈவினிங்கும் ஒரு 2 hours வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வந்து வர மாதிரியே பண்ணிடலாம். கொடுக்கக்கூடிய ரீசனிங், மேக்ஸு இதெல்லாமே வந்து போட ஆரம்பிச்சிருங்க. மேக்ஸஸ் சம்ஸ் கொடுக்கும்போது அது போட ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி ரீசனிங் வருது அப்படின்னாலும் அந்த கணக்கையும் என்ன பண்ணிடுங்க, நீங்கள் போட்டு பாருங்கள். அது உங்களுக்கு ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண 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 அது உங்களுக்கு வந்துடும். இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த தமிழ் சிலபஸில் யூனிட் 3ல் இருக்கக்கூடிய மரபு தொடர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளமை மரபுலாம் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. பசு கன்று, ஆட்டுக்குட்டி, ஒளிமரபான நாய் கத்தியது, அதாவது நாய் குரைத்ததுன்னு சொல்லணும், கூடை முடை, சோறு உண், தொகை வந்து மக்கள் கூட்டம், ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மரபு வந்து நம்மளுக்கு கேட்டிருப்பாங்க. அதுவும் யூனிட் 5ல இருக்கக்கூடிய பழமொழி, அதுவும் என்ன பண்ணிடலாம், இன்றைக்கி அந்த டாபிக் சார்ந்தது நம்மளுக்கு இது சிலபஸில் உங்களுக்கு இருக்குது, அது வந்து இன்னைக்கு பார்த்துடலாம். மரபு தொடர் பழமொழிகள். மரபு அப்படின்னாவே அதுக்கு பழமைன்னு தான் பேர். ஏன்னா முன்னோர்கள் நம்மளுக்கு பல சொல்லிட்டு வர்றதை வந்து என்ன பண்ணுவோம், நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து வழி வந்து சொல்கிறதுனால அதை வந்து மரபு தொடர்னு சொல்கிறாங்க. அந்த மரபை சொலவடை அப்படின்னு சொல்லிட்டும் என்ன பண்ணுறாங்க, குறிப்பிடுறாங்க. இதை தான் இடியம்ஸ் மற்றும் ப்ரேசஸ் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இதில் சான்றுகள்லாம் நம்மளுக்கு இது ஓமையாகவும் நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கொஷின்ஸில் வந்து கேட்பாங்க. இந்த மரபு அப்படிங்கிறதுலையும் இது வந்து என்னாகும், கவர் ஆகும். ரெக்கை கட்டி பறக்கிறது அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க, விரைவாக இயங்குவது. ரெக்கை கட்டி பறக்கிறது அப்படின்னா ஸ்பீடாக விரைவாக இயங்குவது.
கதை கட்டி விடுதல், கதை கட்டி விடுதல்னு சொல்லுவாங்க. ஒரு தவறான விஷயத்தை எல்லார்ட்டையும் பரப்புறது தான் என்னது? கதை கட்டி விடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னா ரொம்ப கண்டிப்பாக இருக்கிறது, கண்டிப்பாக சொல்கிறது அப்படிங்கிறது தான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறது. நாவை அடக்கு அப்படின்னா அமைதியாக எதுவும் பேசாம இரு அப்படின்னு சொல்கிறாங்க. நாவை அடக்கு. இறந்த மொழி, இறந்த மொழி இல்லவே இல்லை அப்படின்னா அது பேச்சு வழக்கில் இல்லாத மொழி தான் என்னது? இறந்த மொழி. மனபாரம், மனபாரமாக இருக்கு, மிகுந்த கவலை, மனபாரம் மிகுந்த கவலை. நெஞ்சு உடைதல், நெஞ்சு உடைதல்னாவே மனசு உடைஞ்சு போகிறது, மனசு உடைதல். மிதமிஞ்சிய விசனம், மிதமிஞ்சிய விசனம்னாவே கவலை, இப்போ கவலையாக இருக்கிறது. மனதை உருக்கியது, மனசை உருக்குறது, அனுதாபம் பண்ண வைக்கிறது. மனசை உருக்குறதுனா அனுதாபம் கொள்ள சொல்லுதல். வாளை சுருட்டி கொண்டு போதல் அப்படின்னா பயந்து போய் எதுவுமே சொல்லாமல் போயிடுறது, வாளை சுருட்டிக்கிட்டு போகிறது. அகலக்கால் வைத்தல், அகலக்கால் வைக்கிறது, சக்திக்கு மீறி போகிறது தான் அகலக்கால் வைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பலப்படுத்துதல், அம்பலப்படுத்துதல் எல்லாருக்கும் தெரிய வைக்கிறது, பலரும் அறிய சொல்லுதல், பலரும் அறிய சொல்லுதல் அம்பலப்படுத்துதல். அமளி துமளி, அமளி துமளி அது கூச்சலோடு கூடிய ஒரு குழப்பம், அதுதான் என்னது? அமளி துமளி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அலைக்கழித்தல், அலைக்கழித்தல் அப்படின்னா இழுத்தடிக்கிறது, அழைத்து வருத்துதல், கூப்பிட்டு கூப்பிட்டுக்கிட்டு என்ன பண்ணிடுறது, அவங்கள இழுத்தடிக்கிறது அப்படி சொல்லுவோம் இல்லையா, அலக்களிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அழைத்து வருத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளாய் பறத்தல், ஆளாய் பறத்தல் தேடி அலைதல், ஆளா பறக்கிறது தேடி அலைகிறது. ஆட்டங்காணுதல், ஆட்டங்காணுதல் அப்படிங்கிறது வலுவற்ற ஒரு உறுதியில்லாத நிலை தான் என்னது? ஆட்டங்காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழம் பார்த்தல், ஆழம் பார்க்கறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தருடைய உண்மை நிலையை அறியறது தான் என்னது? ஆழம் பார்க்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு சப்பின்றி, உப்பு சப்பு இல்லாமல் அப்படின்னா ஆர்வம் ஊட்டாத அப்படின்னு அர்த்தம். ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, உப்பு சப்பு இல்லாமல் இருக்கிறது. ஈடு கொடுத்தல், ஈடு கொடுத்தல் சரிக்கு சமமாக ஒரு சமாளிக்கிறது தான் ஈடு கொடுக்கறது. அவருக்கு ஈக்குவலாக பண்ணுறது ஈடு கொடுக்கறது, சரிக்கு சமமாக சமாளித்தல். ஈரமின்றி, இரக்கம் இல்லாமல், ஈவு இரக்கம் இல்லை ரெண்டுமே ஒன்று தான். ஈரமின்றி இரக்கம் இல்லாமல். உருக்குலைதல், உருக்குலைஞ்சு போகிறது, வடிவம் சிதஞ்சு உடல் மெலிதல், அதான் உருக்குலைதல்.
ஊருக்கு உபதேசம். ஊருக்கு உபதேசம் அதாவது தான் கடைபிடிக்காம பிறருக்கு மட்டும் அறிவுரை சொல்றது தான் என்னது? இந்த ஊருக்கு உபதேசம். எதிர்நீச்சல். எதிர்நீச்சல் எதிர்த்து போராடணும், சவால்களெல்லாம் சமாளித்து முன்னேறது தான் எதிர்நீச்சல். கட்டுக்கோப்பு. கட்டுக்கோப்பு உறுதியான பிணைப்பு. கட்டுக்கோப்பு உறுதியான பிணைப்பு, ஒன்றிணைந்து இருக்கிறது. கடன் கழித்தல். கடன் கழித்தல் வேண்டா வெறுப்பாக செய்தல். கடன் ஏதோ கடனுக்குன்னு செய்கிறது, கடன் கழித்தல் அப்படின்னா வேண்டா வெறுப்பாக செய்கிறது. கண்ணாயிருத்தல். கண்ணாயிருத்தல் கவனத்தோடு இருக்கிறது, குறியா இருக்கிறது. அதாவது இதுதான் அப்படின்னு முழு கவனத்தோடு இருக்கிறது தான் என்னது? கண்ணாயிருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. குரல் கொடுத்தல். ஒருத்தருக்கு குரல் கொடுக்கிறது, ஆதரவு தெரிவிக்கிறது. குரல் கொடுத்தல், ஆதரவு தெரிவித்தல். கை ஓங்குதல். கை ஓங்குறது அப்படின்னா செல்வாக்கு மிகுதல். கை ஓங்குதல், செல்வாக்கு மிகுதல். மெய் மறத்தல். மெய்யை மறந்து போயிடுறது, ஒன்றில் வந்து ஆழமாக ஆழ்ந்து போயிடுறது, அதுதான் என்னது? மெய் மறத்தல். வலை வீசுதல். வலை வீசுறது, ஒருத்தரை வந்து தேடி கண்டுபிடிக்கிறது, அவரை வந்து வசப்படுத்துறது, ஒருவரை வசப்படுத்துறது தான் வலை வீசி கண்டுபிடிக்கிறது. வாயடைத்து போதல். வாயடைச்சு போகிறது அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க? அதிர்ச்சியாக ஒரு ஆச்சரியம் வந்துருச்சு அப்படின்னா அப்படியே பேச முடியாமல் நிற்கிறது, வாயடைத்து போதல். அதே மாதிரி இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? குரல் கொடுத்தல். ஒருத்தருக்கு அந்த சொல்லியிருந்தாங்க இல்லையா, கூழை கும்பிடு போடுறது, கூழை கும்பிடு. கை ஓங்குதல், கை தூக்கி விடுதல். கை ஓங்குறது ஒன்று இருக்குது, கை தூக்கி விடுதல். அப்புறம் சரி கட்டுதல், சரி கட்டுதல். கை சுத்தம், கை சுத்தமாக இருக்கிறது. சராமாரியாக, சொந்த காலில் நிற்றல், பூசி மெழுகுதல், வாரி இறைத்தல். அப்புறம் விடிவு காலம். இதுதான் நம்மளுக்கு விடிவு காலம் அப்படின்னு சொல்லி வருவோம் இல்லையா, அந்த இது. மரம் செடி கொடிகளின் தொகுப்பு பெயர்கள். மரம் செடி கொடிகள் அப்படின்னா என்னன்னு சொல்றாங்க? மாஞ்சோலை. மா வந்து சோலை, மாஞ்சோலை பூஞ்சோலை, மாஞ்சோலை பூஞ்சோலை. வேலங்காடு, வேலங்காடு. இப்போ தோப்பு அப்படின்னா எதை எதை சொல்லுவாங்க? புளியந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்கு தோப்பு, கொய்யாவும் தோப்பு தான். இதெல்லாம் தோப்பு. கொல்லை, சோளக்கொல்லை, கம்மங்கொல்லை, சோளக்கொல்லை, கம்மங்கொல்லை. தோட்டம், வாழை தோட்டம், தேயிலை தோட்டம், வெற்றிலை தோட்டம், மிளகாய் தோட்டம், மல்லிகை தோட்டம். இதெல்லாம் தோட்டங்கள் அப்படி சொல்லுவாங்க. தோட்டமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. வாழை, தேயிலை, வெற்றிலை, மிளகாய், மல்லிகைலாம் தோட்டம். மரஞ்செடி கொடிகளின் உறுப்பு பெயர்கள் எப்படி இருக்கும்? இலை சொல்கிறாங்க. மாவிலை, மா வந்து இலை. தாழை மடல், அகத்திக்கீரை, பனையோலை, திணைத்தாள். திணை வந்து என்னன்னு சொல்கிறாங்க? திணைத்தாள். தென்னங்கீற்று, வேப்பந்தலை, மாவிலை, வேப்பந்தலை. வெங்காயத்தாள், வெங்காயம் தாள். சோளத்திரட்டு, கம்மந்தட்டு. சோளத்திரட்டு, கம்மந்தட்டு. இப்போ வாழை இலை, தேயிலை, வெற்றிலை, இதெல்லாம் உறுப்பு, அதனுடைய உறுப்பு. கீரை தண்டு, கறிவேப்பிலை, கறிவேப்பிலை. பொருட்களினுடைய தொகுப்பு பெயர்கள். ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, யானை கூட்டம், வீரர் படை, வைக்கோல் போர், சாவி கொத்து. ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, யானை கூட்டம், வீரர் படை, வைக்கோல் போர், சாவி கொத்து. திராட்சை குழை சொல்கிறாங்க. தென்னங்குரும்பை, விறகு கட்டு சொல்லணும். விறகு எப்படி சொல்லணும்? கட்டு. கல்குவியல், கற்குவியல். நாற்று முடி, நாற்று வந்து என்னது? முடி. நூல் உருண்டை, நெற்குவியல் அப்படின்னு சொல்லணும். கற்குவியல், நெற்குவியல். காய்களின் இளநிலை, தென்னங்குரும்பை சொல்லுவாங்க. மாவடு, வாழைக்காய், அவரை பிஞ்சு. தென்னங்குரும்பை, மாவடு, வாழைக்காய், அவரை பிஞ்சு. விலங்குகளின் ஒலி. யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், குதிரை கனைக்கும், குதிரை கனைக்கும், கழுதை தான் கத்தும், நாய் குரைக்கும், கரடி உருமும். கரடி என்ன பண்ணும்? உரும்பும். பூனை சீரும், பூனை சீரும். மாடு கத்தும், மாடு என்ன பண்ணும்? கத்தும். எருது தான் எக்காலமிடும். பன்றி உரும்பும், கரடி உரும்பும், பன்றி உரும்பும். ஆந்தை அலறும், மயில் அகவும், குயில் கூவும், கிளி பேசும், காகம் கரையும். கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். வண்டு முரளும், எலி கீச்சிடும். விலங்குகளின் இளமை பெயர்கள். ஆட்டுக்குட்டி, ஆடு பாருங்க குட்டி. அணிற்பிள்ளை, குரங்கு குட்டி, கழுதை குட்டி, குதிரை குட்டி. கீரிப்பிள்ளை, கீரிப்பிள்ளை, அணில் பிள்ளை, கீரிப்பிள்ளை. சிங்க குருளை, நாய்க்குட்டி, புலிப்பரல், புலிக்குட்டி, மான்கன்று, யானைக்கன்று. கோழி குஞ்சு, மீன் குஞ்சு, காக்கை குஞ்சு. கோழி குஞ்சு, மீன் குஞ்சு, காக்கை குஞ்சு. பொருளுக்கேற்ற வினை. சிற்பி என்ன பண்றாருன்னு சொல்லணும்? சிற்பி செதுக்குகிறார். ஆசிரியர்னா எழுதுகிறார். கவிஞர் இயற்றுகிறார். கவிஞர் இயற்றாங்கன்னு சொல்லணும். பாடகர் பாடுகிறார். பாடகர் பாடுறாங்க. ஓவியர் தான் வரைகிறார். ஓவியர் வரைகிறார். ஓடு போட்டான், ஓட போட்டான்னு தான் சொல்லணும். கூரை தான் வேய்ந்தான் சொல்லணும். கூரை வேய்ந்தான். வீடு கட்டினான். சுவர் வைத்தான். பானை வனைகிறான். முறுக்கு தின்கிறான். முறுக்கு தின் சொல்லணும். சோறு தான் ஊன் சொல்லணும். ஓலை முடை, ஓலை முடைகிறான். தண்ணீர் குடிக்கிறான். தண்ணீர் என்ன பண்றான்? குடிக்கிறான். விலங்குகளின் இருப்பிடம். ஆட்டுப்பட்டி, மாட்டுத் தொழுவம், குதிரை கொட்டில், கோழிப்பண்ணை, வாத்துப்பண்ணை. பொருளுக்கேற்ற வினை. அப்பம் தின், கஞ்சி குடி, இலை பறி, ஏர் உழு, உடம்பில் குத்து. இளநீர் என்ன பண்ணணும்? குடி. கஞ்சி குடி, இளநீர் குடி. கல் உடை, களை பறி, கரிக்காய் நறுக்கு. குங்குமம் பூசு சொல்லணும். குங்குமம் பூசு. சோறு உண், தென்றல் வீசும். தாழ்னா அடி, தாள் அடி. நார் என்ன பண்ணணும்? கிளி சொல்லணும். கிளி, நாரை கிழிக்கிறது. நீர் பருகு, நூல் எழுது, படம் வரை. பாட்டு என்ன பண்ணணும்? பாட்டு பாடு. பால் குடி, பழம் தின், பாடல் இயற்று, மரம் வெட்டு. விடை வந்து எழுதணும். நூலை எழுதணும், விடை வந்து எழுதணும். விறகு என்ன பண்ணணும் அப்படின்னா விறகு பிளர். உயிரினங்களின் ஆண்பால் பெண்பால் பெயர்கள். உயிரினங்களோட ஆண்பால் பெண்பால்.
ஆடு, ஆடு பாருங்க, ஆடு ஆண் வந்து தகர், ஆட்டுக்கடா சொல்லுவாங்க. பெண்ணா முறி, பெண் வந்து முறி. எருமை கடா, இளமை எருமை வந்து ஆண்னா கடா, பெண் வந்து நாகு. குரங்கு கடுவன், ஆண் வந்து கடுவன்னு சொல்லுவாங்க. குரங்குக்கு வந்து என்னது ஆண் கடுமையாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, மந்தி, ஆண் பெண் வந்து மந்தி. நண்டு அளவன், நண்டு தான் பெடை சொல்கிறாங்க, பெடை அப்படி சொல்லி சொல்கிறாங்க. மாடு, மாடு பாருங்க, மாடு வந்து ஏறு காளைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்ணுக்கு வந்து நாகு ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு பசு மாடு தெரியும். நாகு எருமையோட பெண்ணும் நாகு தான், மாடோட பெண்ணும் நாகு தான். மான், மானுக்கு வந்து ஆணுடையது கலை, பெண் வந்துச்சுன்னா பிணை, மானுக்கு வந்து பிணை. யானை களிறு, பெண் என்னது பெண் பிடி, பெண் வந்து பிடி, அவங்க வந்து களிறு. கோழி சேவல், கோழி சேவல், பெண் என்னன்னு சொல்கிறாங்க பெட்டை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ரெகுலராகவே நம்ம இந்த சிலபஸில் இருக்க ஒரு ஒரு டாபிக் என்ன பண்ணிடலாம், கிளியர் பண்ணிட்டு வந்துடலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. எக்ஸாம் போகிற வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதே மாதிரி அட்மிஷன்லையும் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸஸ் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.